தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, காது குத்தி கடுக்கன் போடுகிறார்களே, அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. அந்த காலத்தில் முழுவதும் பெரியவர்கள் எல்லாம் நம்ம தாத்தா போட்டம் பாட்டம் ஒட்டம் ஒட்டி இவர்களெல்லாம் காது குத்தி இருந்தாங்க. ரெண்டு பக்கமும் கடுக்கன் போயிட்டு இருப்பாங்க. அந்த கடுக்கன் வந்து பார்த்தீங்கன்னா காதில் வந்திருக்கிற நரம்புகளை வேலை செய்து அந்த அறிவு ஜீவிகளாக நம்முடைய பாட்டம் போட்டெல்லாம் விளங்கினாங்க. ஸோ காது மடலில் குத்துவது என்பது ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும், அதுபோல் ஒரு பக்கம் இருக்கட்டும், நல்ல விஷயங்களாகவும் மட்டும் நம் காது கேட்கட்டும் என்பதற்காகவும் ஒரு கௌரவமாகவே காதுக்கு பொன் பொன்னாலான கடுக்கன் கர்ண பூஷணம் போடுகிறார்கள். கடுக்கன் அப்படி என்பதன் விரிவாக்கம் வந்து கர்ண பூஷணம். நல்ல விஷயங்களை கேட்கின்றனர், காதுக்கு செய்யப்படக்கூடிய உபகாரம் அது ஆகும். ஸோ அந்த நல்ல விஷயங்களை சொல்லி போட்டணுங்க. சொல்லி போட்டு அது காது கேட்குது இல்லைங்களா, நல்ல விஷயங்கள், அதுக்குண்டான உபகரணங்கள் அம்மா அது. ஸோ அதனால தான் அந்த காதுக்கு கடுக்கன் இடுகின்றார்கள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.